Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silk தான். நம்ம Lucky Silk எங்க இருக்கு அப்படின்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்கு. கோயம்புத்தூர்ல மெயின்ல, அதாவது உக்கடம் டு டவுன் ஹாலுக்கு சென்ட்ரல் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்கு. ஸோ பஜாருக்கு நியரஸ்ட்டாக தான் நம்ம ஷாப் இருக்கு. நீங்கள் ஈஸியாக நீங்கள் கோயம்புத்தூர் வந்துட்டு லக்கி சில்க்குன்னு கூகுளில் மேப் அடிச்சிங்கன்னா, மேப்பில் அடிச்சிங்கனாலே போதும், நம்ம ஷாப்புக்கு ஈஸியாக நீங்கள் ரூட் காமிச்சிருவாங்க, வந்துடும். ஸோ இன்னைக்கு நம்ம கலெக்ஷனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டிசைனர் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு வந்து நான் ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன், இதுதான் காமிக்க போகிறேன். அதுதான் உங்களுக்கு இப்போ நான் காமிக்க போகிறோம். ஸோ மிஸ் பண்ணிடாம டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ஸோ எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா பெரிய ஈஸியான ப்ரொசீஜர் தான். வீடியோ போயிட்டே இருக்கும், எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்பிடுங்க. அவைலபிளான்னு கேளுங்க. அவைலபிள்னு சொன்னாங்கன்னா கீழே தான் என்னோட ஜிபே நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ வாட்ஸ்அப் ஜிபே ஒரே நம்பர் தான். ஸோ நீங்கள் அதுக்கு பே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பே பண்ணிட்டு உங்கள் அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோட் மட்டும் போட்டுருங்க. டூ ஆர் த்ரீ டேஸில் கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு வந்துடும். ஸோ ஃபைவ் டேஸ் வரை வெயிட் பண்ணுங்க. எனக்கு அர்ஜென்ட்டாக நாளைக்கே வேணும் அப்படிங்கிறவங்க தயவுசெய்து ஆர்டர் பண்ண வேண்டாம். ஸோ ஆர்டர் எக்கச்சக்கமாக இருக்கிறதுனால என்னால் வந்து டெய்லியுமே ரெகுலராக என்னால் போடுறது கொஞ்சம் கஷ்டமாகும். ரெண்டு நாள் ஆகும், மூணு நாள் ஆகும், டிலே ஆக தான் செய்யும். ஸோ ஃபைவ் டேஸ் வரை நீங்கள் வெயிட் பண்ணுங்க. ஃபைவ் டேஸ்க்கு மேலே வரல அப்படின்னாலும் கண்டிப்பாக நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. அதுக்கு என்ன ரெஸ்பான்ஸ் பண்ணணுமோ கண்டிப்பாக நாங்கள் பண்ணுறோம். ஸோ அதுதான், வேற ஒன்றும் கிடையாது. இப்போ வாங்க வீடியோவே ஒரு சரியாக பார்க்கலாம். இன்னைக்கு காமிக்கிற சாரீஸ் எல்லாமே ரொம்பவே அட்டகாசமான ஒரு கலெக்ஷனே சொல்ல, அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். வாங்க பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் பாருங்க, எவ்வளோ அழகா இருப்பாருங்க. ஸோ ஃபென்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு, ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு மெட்டீரியல். இங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாக ஹெவி ஒர்க்கோட. ஸோ ரொம்பவே ரேட் ரீசனபிளாக கொடுத்துட்டு இருக்கோம் டிசைனர் கலெக்ஷன்ஸ் பொறுத்தவரையும். ஸோ ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் த்ரீ நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம், ஸ்கிரீன் ஷாட் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. பிளவுஸ் வித்தோட வித் பிளவுஸோட இதை கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ அதுதான் நம்மளோட ஸ்பெஷல்னு சொல்லலாம். அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. ஸோ ஹைலைட்டான ஒரு சாரிங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருப்பாருங்க. Catalogue designer saree. So இதுவுமே உங்களுக்கு ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ நைன்டி ஃபைவ் தான் கொடுத்துட்டு இருக்கேன். சாரி ஃபுல்லாமே இந்த பார்டரோட ஒரு அட்டகாசமான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. எல்லாமே வித் பிளவுஸோட ஒரு சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. வெறும் முன்னூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கோட உங்களுக்கு நான் போட்டு தரேன். ஸோ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. ஸோ அழகான ஒரு கலர் இங்க பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. ஸோ ஒரு அருமையான ஒரு டிசைனர் சாரி வேணும் அப்படின்னா கண்டிப்பா இதை புக் பண்ணிக்கோங்க. நீங்க ஃபங்க்ஷன் வேர், பார்ட்டி வேருக்கு, அது ஈவினிங் ஃபங்க்ஷனுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்குமா. யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. சாதாரண ஒரு அம்பர் பிளவுஸ், அதாவது டூ பை டூ பிளவுஸ் கட்டக்கூடிய ஒரு சாரி, வாங்கக்கூடிய ஒரு சாரி தான் உங்களுக்கு டிசைனர் பிளவுஸ் வாங்கக்கூடிய அந்த ரேட்டுக்கு தான் உங்களுக்கு டிசைனர் சாரியை கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, ஃபுல் ப்ரோசாலங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருப்பாருங்க. ஸோ ஒரு அருமையான ஒரு டிசைனர் சாரியில ஒரு அழகான ஜக்கார்டு பிளவுஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி, செம்ம கிளாஸான ஒரு சாரி. ஸோ இதுவுமே மிஸ் பண்ணிட வேண்டாம், ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அழகான ஒரு சாண்டில் கலர்ல ஃபுல்லாமே உங்களுக்கு கிளாஸ் ஒர்க் மாதிரி ஒன்று கொடுத்து ரொம்பவே சூப்பரா கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாமே மெட்டீரியல் எல்லாம் சிம்மர்ல இருந்து எல்லா மெட்டீரியல் மிக்ஸ் பண்ணி இருக்குது. பார்டர் ஃபுல்லாமே ஹெவி ஒர்க்கோட இருக்கு. ஸோ எதையுமே மிஸ் பண்ணிட வேண்டாம், ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு த்ரீ நைன்டி ஃபைவ் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ ஒயிட் யாருக்காவது விரும்புனீங்கன்னா கண்டிப்பா புக் பண்ணிக்கோங்க. கிளாத் வந்து பாத்தீங்கன்னா கிளாசி கிளாத் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா டிசைனருக்கு மட்டும்தான் இந்த மாதிரி கிளாத் எல்லாம் வரும். ஸோ ரொம்பவே அழகான ஒரு சாரின்னு சொல்லலாம், அவ்வளவு அழகா இருக்கும். வித் டசல்ஸோட வெறும் முன்னூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா. நினைச்சா பார்க்காதீங்க, ஷிப்பிங் வேற உங்களுக்கு ஃப்ரீ ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாமே. அப்ப யோசனை பண்ணி பாருங்க ரேட் எவ்வளவு ரேட் என்ன உங்களுக்கு. ஸோ அடுத்தது பாருங்க, சூப்பர் நெட் சாரி வந்துருச்சு. ஃபுல்லாமே கலெக்ஷன்ஸ்ல இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
ஸோ ஒரு அருமையான ஒரு கலெக்ஷனு. ஸோ இங்க பாருங்க, பியூட்டிஃபுல்லான ஒரு டிசைனே சொல்லலாம், அவ்வளவு அழகா இருக்கு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷனு. அடுத்தது பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கிளாத். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. எல்லாமே உங்களுக்காக தான் இப்ப டிசைனர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். ஸோ ஆடி ஆஃபர்னா நம்ம Lucky Silks மாதிரி இருக்கக்கூடாது, எப்படி போட்டாலும் சூப்பரா போட்டுட்டு இருப்போம் நம்ம. இங்க பாருங்க, யாரும் இந்த விலைக்கு யாருமே கொடுக்க கூடாது. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ நைன்டி ஃபைவ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான டிஜிட்டல்லே டிசைனரு. இங்க பாருங்க, ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பியூர் டிஜிட்டல்ல ஃபுல்லாமே டிசைனர்ல கொடுத்துட்டு இருக்கோம். சாரி ஃபுல்லாமே டிசைன் வரும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ். ஸோ பிளவுஸ் இல்லாம எந்த சாரியுமே நம்ம கொடுக்க மாட்டோம். ஸோ அந்த மாதிரி சாரி நீங்க வாங்காதீங்க. பிளவுஸ் அட்டாச்சு இருந்தா மட்டும் சாரி எங்க வேணாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஸோ இங்க அடுத்த டிஜிட்டல் காமிக்கிறோம் பாருங்க. இந்த இங்க பாருங்க, அடுத்த டிஜிட்டல் காமிக்கிறோம் பாருங்க. ஜஸ்ட் மாந்தி விட்டு தான். இந்த இங்க பாருங்க, சூப்பரான ஒரு கலர், எவ்வளவு அழகா இருப்பாருங்க. ஸோ கிளாஸான ஒரு டிசைன்ல ஃபுல் ஹெவி ஒர்க்கோட ஒரு சூப்பரான ஒரு மெட்டீரியல். ஸோ இதையுமே மிஸ் பண்ணிட வேண்டாம், ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ரொம்பவே அழகான ஒரு சாரீஸ் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு ஆஷ் கலரு. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அந்த கிளாத்தே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கும். ஸோ இதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க, டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே எந்த மிஸ்டேக்குமோ எந்த டேமேஜ் எதுவுமே கிடையாது, எல்லாமே ஃப்ரெஷ் பீஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, நல்ல ஒரு அழகான டபுள் கலர்ல. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. ஸோ ரொம்பவே ஒரு கியூட்டான ஒரு டபுள் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன்ஸ் சொல்லலாம், அவ்வளவு அழகா இருக்கு. இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க, பிக்கப் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு ஸ்டைப் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. ஸோ மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு சூப்பரான ஒரு மெட்டீரியல் சொல்லலாம், அவ்வளவு அழகா இருக்கும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. அடுத்த டிசைனர் நான் காமிச்சிட்டேன் பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்ல இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இந்த கிளாத் பாருங்க, சுத்தமா வெயிட் இல்லாம ஃபுல்லா ஹெவி கிளாத்ல ஒரு சூப்பரான ஜக்கார்டு பிளவுஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க பிளவுஸ் டிசைனோட, செம்ம கிளாஸான ஒரு சாரி. ஸோ இந்த கலெக்ஷன்ஸும் மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாமே த்ரீ நைன்டி ஃபைவ் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கு, மெயினா அதை மறந்துடாதீங்க. ஸோ அடுத்த கிளாத் பாருங்க, கிளாசிக் கிளாத்ல ஒரு சூப்பரான ஒரு டிசைனர் சாரி. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இது எல்லாமே ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனே சொல்லலாமா. ஸோ அவ்வளவு அழகான ஒரு கலெக்ஷனு, எதுவுமே மிஸ் பண்ணிடாம ஸ்கிரீன்ஷாட் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கிளாத்னே சொல்லலாம். அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, அழகான ஒரு கிரீன் கலரு. இங்க பாருங்க, இதுவே பாத்தீங்கன்னா கிரஷ் மெட்டீரியல் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ பார்டருமே ரொம்பவே ஃபேன்சியான ஒரு பார்டர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க, அதுலயே சூப்பரான ஒரு கிரீன் கலரு. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. எல்லா கலருமே அழகா இருக்குமா, எந்த கலருமே மிஸ் பண்ண முடியாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கலர் காம்பினேஷன் எல்லாமே சூப்பரா இருக்கும். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு கலரு, நல்ல ஒரு அருமையான ஒரு ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க. எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க அந்த டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ வேற லெவல்ல இருக்கு. அந்த கலர் காம்பினேஷன் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு கியூட்டா இருக்கும். ஸோ இப்போ இது அடுத்த கலரும் காமிக்கிறோம் பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு சாண்டில் கலரு, அதுவுமே ரொம்பவே அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. அழகான ஒரு சாண்டல்ல ஃபுல்லா லீஃப் போட்ட மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க, செம சூப்பரான ஒரு கலெக்ஷனு. அடுத்தது பாருங்க, டிஜிட்டல்ல ஃபுல்லாமே உங்களுக்கு இந்தா ஒரு சூப்பரான ஒரு டிஜிட்டல்ல ஸோ கியூட்டான ஒரு சாரி. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இம்போர்ட்டட் ஃபேப்ரிக்ல செம்ம சூப்பரான ஒரு ஃபேப்ரிக். ஸோ இதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க, ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிற பாருங்க. அழகான ஒரு பீச் கலர்ல ஃபுல்லா ஹெவி டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ பாக்குறதுக்கு ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். அவ்வளோ ஒரு கியூட்டான ஒரு டிசைனு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. சரி, இது ஒன்று பாருங்க. இது சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு கிரீன் கலர்ல ஃபுல்லாமே புட்டா போட்ட மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலர் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன். வெயிட்டுங்கிறது சுத்தமாவே இருக்காது. ரொம்பவே அழகான ஒரு சாரின்னே சொல்லலாம். ஸோ ரியாஸ் கிடைக்கும் அனுப்பிட்டு ரியாஸ் கேட்டிருந்தான். இந்த அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு சாரி. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சாரி. பிங்க் கலருக்கு ஃபுல்லாமே கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே கியூட்டான ஒரு சாரி தான். இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஆக்சுவல் பிரைஸே வேற, எல்லாமே ஹெவி ரேஞ்சில் உள்ளது. உங்களுக்காக தான் இந்த ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. இங்க பாருங்க, அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு சாரி. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஸோ எல்லா கலருமே ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஸோ மிஸ் பண்றதுக்கு எந்த வாய்ப்புமே கிடையாது. ஓ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு பீச் கலர்ல designer collections இங்க பாருங்க. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு பிரிண்ட் போட்ட மாதிரி ஒரு சூப்பரான ஒரு சாரி. ஃபுல்லாமே டபுள் ஷர்ட் இதுல கொடுத்துருக்காங்க. கிளாத்துமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கும். ஸோ எல்லாமே வித் பிளவுஸோட ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு. அடுத்தது பாருங்க, நல்ல ஒரு கோல்டன்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷன் பாருங்க. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. ஃபுல்லாமே உங்களுக்கு அழகான ஒரு நெட்டட்ல பல்லுல மட்டும் கொடுத்துருக்காங்க. வெல்வெட் பேட்டர்ன்ல பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கோல்டன்ல கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லா இந்த டிசைன்ஸ்ல வருது. ஸோ இதுவுமே த்ரீ நைன்டி ஃபைவ் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஃபுல்லாமே ஒரு டிஜிட்டல்ல பாருங்க. ஸோ எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. அந்த ஃபிளாரல் பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு ஃபிளாரல் டிசைன்ஸ்ல ரொம்பவே ஒரு கியூட்டான ஒரு சாரினே சொல்லலாம். ஸோ அவ்வளவு அழகான ஒரு சாரி. ஸோ இதையுமே நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க, ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு கிராண்டான ஒர்க் கொடுத்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு சாரி. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு, ஃபுல் ஹெவி ஒர்க்கோட இருக்குது. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷனு. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. அழகான ஒரு பிஸ்கட் கலர்ல இந்த ஒரு அருமையான ஒரு ஸ்டைப்ஸ் போட்டு ஒரு ரொம்ப சூப்பரான ஒரு ஃபிளாரலா கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரா இருக்கு சாரீஸ். இதுவுமே மிஸ் பண்ணிடாதீங்க, டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்ப விட்டீங்க அப்படின்னா எப்பவுமே கிடைக்காது. இது எல்லாமே உங்களுக்கே தெரியும். இப்ப ஆஃபர்ல நம்ம கொண்டு வந்தனால தான் இந்த ரேட்டு கொடுத்துட்டு இருக்கோம். இல்லைன்னா கண்டிப்பா இந்த ரேட்டுக்குலாம் வந்து வாய்ப்பே கிடையாது. ஷிப்பிங் கழிச்சிட்டானே வெறும் முன்னூத்தி ஐம்பது ரூபா டிசைனர் கலெக்ஷன்லாம் வாய்ப்பே கிடையாதுமா. ஸோ அதனாலதான் திருப்பி திருப்பி சொல்றேன், இதெல்லாம் ஆடிக்காக தான் ஸ்பெஷல் ரேட்டு நாங்க கொண்டு வந்திருக்கோம். மற்ற டைம்ல கண்டிப்பா இந்த ரேட்டுக்கு வரவே வராது. பாருங்க எவ்வளவு அழகா இருப்பாருங்க. ஃபிளாரல் டிசைன், இந்த கலர் காம்பினேஷன்லாம் பாருங்க. ஸோ அவ்வளோ ஹை கிளாஸான ஒரு சூப்பரான ஒரு டிசைனே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க.
ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு கலர், லைட் கிரீன் கலர்ல ஃபுல்லாமே ஸ்பார்க்கிளோட இருக்கு. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவே அட்ராக்ஷனான ஒரு கலர்னு சொல்லலாம். அவ்வளோ ஒரு கியூட்டான ஒரு சாரி. ஸோ இதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு கிரீன் கலரு. ஸோ இங்க பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. கிரீனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே ஒரு ஃபிளாரல் டிசைன்ஸ்ல போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன் தான். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே உங்களுக்காக இப்போ மெகா ஆஃபர் அந்த ரேட் கொடுத்துட்டு இருக்கோம், வெறும் முன்னூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு. இங்க பாருங்க, அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. இந்தா, இது ஒரு ஃபிளாரல் பாருங்க. இது ஒரு சூப்பரான ஒரு டிசைன். சிம்மர்ல உங்களுக்கு ஃபுல்லாமே ஃபேன்சி டிசைன் கொடுத்து அழகான ஒரு ஃபிளாரல் டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லா கலெக்ஷன்ஸுமே சூப்பரா இருக்கும். ஸோ எதையுமே நீங்க மிஸ் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமா கொண்டு வந்திருக்கோம். இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே டாட் டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ டைமண்ட் வச்சு ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். அவ்வளவு ஒரு கியூட்டான ஒரு சாரி. ஸோ இதையுமே மிஸ் பண்ண முடியாது. ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஸோ பிங்க் கலரு பாருங்க, எவ்வளவு ஃபிளாரல்ல. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. ஸோ ஒரு அட்டகாசமான ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். ஸோ இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷனு. இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. அழகான லைட் பிங்க் கலரு. ஸோ ரொம்ப கசகசன் வேண்டாம், சிம்பிளா வேணும். ஸோ மெட்டீரியல் டிசைன் கொஞ்சம் ரிச்சா இருக்கணும் அப்படின்னா இந்த கலரை நீங்க தாராளமா செலெக்ஷன் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான லைட் பிங்க் கலர், சும்மா லைட் வெயிட்ல ஒரு அருமையான ஒரு பார்டர் டைப்ல ஒரு சூப்பரான ஒரு சாரின்னு சொல்லலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா டிசைனர் கலெக்ஷன்ல இது ஒரு சூப்பரான ஒரு டிசைன். இங்க பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. நல்ல ஒரு டிஃப்ரெண்டான பிரிண்டட்ல கொடுத்துருக்காங்க வித் டசல்ஸோட. ஸோ ரொம்பவே ஒரு கியூட்டான ஒரு சாரி, ரொம்பவே டிஃப்ரெண்டாகவும் இருக்கும் சாரீஸ் பார்க்கறதுக்கு. ஸோ இப்போ எல்லா கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக போட்டு முடிச்சுட்டேன். ஸோ இதுல எந்த கலெக்ஷன்ஸ் வேணுமோ தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் முடிஞ்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பா வேற கலெக்ஷன் கண்டிப்பா உங்களை மீட் பண்றேன். அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.